Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5/10/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தெல்லாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 4/10/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 4/10/2024ஓட நிர்மல் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 400. 400க்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 60 68 52 852. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா சி போர்டு 2 எடுத்து கொடுத்து சூப்பராக ஒரு வெற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம். சி போர்டில் கெஸ்ஸிங்கில் 2 எடுத்து கொடுத்துருந்தோம், அருமையாக ஒரு வெற்றி எடுத்து கொடுத்தாச்சு. சி போர்டில் 2 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் 5 கொடுத்துருந்தோம், அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள், ஆல் போர்டு பாருங்கள். ஆல் போர்டு நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் வின்னிங் நம்பராக மட்டுமே நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வகையில் பாருங்கள், 5 கொடுத்துருந்தோம் ஆல் போர்டில் சூப்பராக ஒரு 5 பாஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டில் 5 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சப்போர்ட் நம்பரில் பாருங்கள், சப்போர்ட் போர்டில் 2 எடுத்து கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. அடுத்தது பாருங்கள், பாக்ஸ் நம்பர் பாருங்கள், 892ன்னு கொடுத்தாச்சு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் 892ன்னு கொடுத்தாச்சு. வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 852. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 852. நம்ம சேனலில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 892. ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 9க்கு 5ன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வெற்றி தான். சரி நண்பா, இன்றைக்கு வெற்றின்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் போர்டில் ஒரு 2 வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு, ஆல் போர்டில் 5 கொடுத்தாச்சு, சி போர்டில் 2 கொடுத்தாச்சு. 5/10/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 4ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 68 52 852. அடுத்தது 5/10/2024ஓட Karunya Karunya company. Draw number பார்த்தீங்கன்னா 674. 674க்கான ட்ரா நம்பருக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 5 9, ஏ போர்டில் 5 9, பி போர்டு பார்த்தீங்கன்னா 0 2, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 8. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A போர்டில் 5 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்தது பி போர்டு பார்த்தீங்கன்னா 0 2, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 8. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபி, பிசி, ஏசி போர்டு பார்த்தோம்னா ஏபி பார்த்தீங்கன்னா 34, ஏபியில் 34, 58, 70. நண்பர்களே, ஏபி போர்டில் 34, 58, 70. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 0 9, 29, 68. ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 36, 42, 67. நண்பர்களே, ஏபி, பிசி, ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் வின்னிங் நம்பரை மட்டுமே நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பாருங்கள், இன்றைக்கு 5 எடுத்து கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதிக்கான நாளைய ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 0 2, ஆல் போர்டில் 0 2 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 8, சப்போர்ட்டுக்கு 4 8 எடுத்துக்காங்க. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. அதே போல் பெல் பண்ணி கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு வரோம் நம்ம MS today லாட்ரியில். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 892ன்னு கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 852. ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா வின்னிங் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸில் 326. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 326, 263, 632. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 326, 263, 632. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி, ஏபிசி. அதில் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதிக்கான காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 674க்கான 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 205. 3 டிஜிட்டில் 205, 528, 269. அடுத்தது பார்த்தீங்கன்னா 401, 781, 743. அடுத்தது பார்த்தீங்கன்னா 328, 425, 804. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 205, 528, 269, 401, 781, 743, 328, 425, 804. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை இடுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பரில் டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அந்த வகையில் பாருங்கள், A B C, A board, B board, C board. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 7. டி போர்டில் 7 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். முயற்சி செய்வோம் நண்பா, வெற்றிக்கு கண்டிப்பாக முழு முயற்சி வேண்டும்.